அண்ணன் பேச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நடப்ப அழகு பொண்டுகளா சித்திரம் போலா சிரிப்பேன். அண்ணன் நட நடப்ப அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், அண்ணன் நட நடப்ப அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், அண்ணன் நட நடப்ப அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நட நடப்ப அடுபண்டுகளா சித்திரம் போலா சிரிப்பேன், அடுபண்டுகளா சித்திரம் போலா சிரிப்பேன். போடு போடு போடு. மச்சான் மச்சான் உள்ள போ உள்ள போ உள்ள போ, டவுசர் போடல உள்ள போ. மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மச்சான் வர பூவில்லை அடு பொண்டுகளா மல்லிகை பூவாடி, அடு பொண்டுகளா மல்லிகை பூவாடிருச்சு. போடு போடு போடு. ஆமோ என்ன கை இல்ல. ஐ மாமா, நான் பாட்டுக்கு தானே வந்தேன், என்ன கையை பிடிச்ச உட்காரு உட்காருன்றீ என்ன? ஏய் பொன்மாரிங்கய்யா, எடு எடு, யாராவது படாருன்னு எடு. இந்த உள்ள ஒரு தீர்ப்பால் அவரவள சொல்றீங்களா?
வருவார் வருவார்.
மாமா ஐயா, என்ன மண்டியா கொண்டே அங்கே தொலைகிற?
இந்த வந்துருச்சு.
வந்துட்டா?
யாரடி அது?
ஏ வந்துட்டியா?
வந்துட்டேன்.
இவ யாரு தெரியுமா?
யாரது?
இவர் தான் என் மாமா.
மாமாவா?
ஆமா,
மாலை போட்டிருக்காரா? சரி,
உள்ளதுல என்னை 7 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
எதை பாதுகாத்தாரு?
என்னையத்த எனக்காக அந்த பணம் கொள்ளைய எழுதி வச்சாரு.
ஒன்னே தானே. சரி,
இப்ப மண்டை பணம் கொட்ட மண்டை மாதிரி ஆயிப்போச்சு.
உனக்கு எழுதி வச்சார்ல.
நல்லா இருக்கியா மாமா? என்ன வாய்ப்புலாம் ஒரே லிப்டிக்கா இருக்கு.
ஏய், வெக்கப்படுறாருடி அவரு.
வெத்தலை வர்றாரா? வெத்தலை நல்லா இருப்பியா? முதல்ல பாருங்க, வெத்தலை ஓட்டு உட்காந்துருக்காரு அவர். தயவு செஞ்சு உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன், யாரும் வெத்தலை போடாதீங்க.
என்னடி? ஏன்டி
வெத்தலை போட்டா புத்துநோய் வருமா?
வெத்தலை போட்டாவா?
ஆமா ஆமா, வெத்தலை போட்டா புத்துநோய் வரும், யாரும் வெத்தலை போடாதீங்க.
நல்லா எடுத்து சொல்றீ. சரி.
நாளையில இருந்து ஹான்ஸ் போயில ஏதாவது வாங்க.
ஏய், வெத்தலை போட்டா புத்துநோய் வரும்.
புத்துநோய் வரும், பூஸ்ட் மாதிரி கூலி புண்ணு சொல்லுவாங்க, அதெல்லாம் பூஸ்ட் மாதிரி.
ஹான்ஸு சரி. அட பாவி.
என்ன வித்தியாசமா சிரிக்கிற மண்டையில கொட்டுச்சு பட்டை சரியான பட்டையா இருக்குதே. மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
சரி,
இந்த மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
அவர் இன்னைக்கு வரமாட்டாரு.
மாமா வரவும் இல்ல.
எங்க போனாரு?
மாமாவுக்கு மாடு மிதிச்சிருச்ச, தலையில மிதிச்சிருச்சு.
ஏய் எதுலடி? சரி சரி,
மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்ல. அடி பொண்டுகளா மல்லிகைப்பூ வாட்டி இருச்சேன். அடி பொண்டுகளா மல்லிகைப்பூ வாட்டி இருச்சேன். போடு போடு போடு. ஆமா அதேதான். என்ன முக்காட போட்டு உட்காந்துருக்க? ஐயா
இன்ன மட்டும் நல்லா தானே பேசிருச்சா?
நாங்க 5 வயசுல 5 வயசுல
அந்த ஆத்தாவும் முக்காடு போட்டிருக்கு. ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை?
நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல. 10 வயசுல பல்லாங்குழி ஆடையில.
ஏய் 10 வயசுல பல்லாங்குழி தான் ஆடுவாங்க. இங்க பாரு, என்ன உனக்கு இப்ப?
இது யாரு தெரியுமா?
யாரது?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்காவா?
ஆமா.
எத்தனை பேர் உனக்கு கூட பிறந்தவங்க?
அப்படி இல்ல, உன் பேரு நக்குமா.
என் பேரு மீனாட்சி.
என்னது மீனாட்சி?
மீனாட்சி.
இல்ல, மீனாட்சி நிலையிலிருந்து கேன்சல். உன் பேரு நக்குமா.
உன் தங்கச்சி பேரு?
தங்கச்சி பேரு?
நம்ம தங்கச்சி பேருன்னு சொல்லு. நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
7 பேரு.
உங்க அப்பா எனக்கு என்ன வேலை?
அந்த வேலையத்தான் இருந்தேன் அந்த ஆளு.
அதே வேலையா தானா?
நீ என்ன சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்க? நான் பேசுறதா இல்லை டீயா குடிக்கிறதா? அங்க உள்ள உள்ள வைக்கணும். என்ன என்ன ஏன் தொண்டையோட வந்து
ஆறி போயிடும், ஆறி போயிடும். அதை வாங்கி
ஏன் தொண்டை தான் அப்படி இருக்கா? அந்த ஆள் தொண்டை
எல்லாம் பணிக்கிடி
அவரை சொன்னேன், உன்னே அங்க சொன்னது. நல்லா இருக்கியா? எங்க ஐயா அங்க செத்து போயிட்டாரா?
போச்சா?
என்ன செத்து போயிட்டாருன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
ஐயோ,
வச்சு குத்து குத்துன்னு குத்துனாரோ? என்னது
அவர் போய் 4 வருஷம் ஆச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
4 வருஷம் ஆச்சா?
அவங்க 4 வருஷம் ஆச்சு.
மறு நான் சொல்றதே 4 வருஷம் ஆச்சு.
அனுப்பி விட்டு தாய்
என்னமா நினைச்சுக்கிட்டு இருக்க? இவர் என்ன பின்னாடி வர்றாரு? என்ன பொறி விற்கிற மாதிரி வர்ற?
சும்மா இரு, பக்கத்துல வந்துட்டாரு.
இவர் யாரு? இவரு ஊத்துக்குளி செட்டியாரா?
கம்பெனி கம்பெனி
என்ன ஊத்துக்குளி செட்டியாருக்கு பல்ல காணா?
அவர் பாட்டு பாட போறாரு வாரு.
யாரு இவர் பாட்டு பாடுவாரா?
அவரு ராசா வருவார்.
ராஜா வருவாருன்னு என்ன என்ன கமுக்கமா வந்து உட்காந்துருக்கிறீ? என்ன சும்மா தானே? நல்லா பட்டை முரட்டு பட்டையா இருக்குதே.
ஆமா ஆமா, உருமா பத்தி அப்படி
அடியா ஆத்தா எப்படி உட்காந்துருக்காத்தியா?
எப்படி வந்திருக்காங்க?
செட்டப் பண்ணிடுவோமா?
ஆமா ஆமா,
ஐத்த வருவாருன்னு ஆசையோட காத்து இருந்து
சரி.
இந்த ஊத்துக்குழி செட்டியார் ஐத்த வருவாருன்னு ஆசையோட காத்து இருந்து
அப்புறம்
ஐத்த வரவும் இல்லை.
அவர் எங்க போனாரு?
ஐத்தானுக்கு என்ன ஓட்டு என்ன இமிசம் பண்றிய என்ன வாயில
ஏய், என்ன நீ குத்த போற நீ வாயில?
உங்க ரெண்டு பேருக்கும் தான் இருக்குது.
உன் அக்கா தானே, அப்புறம் எதுக்கு வாயில குத்த போற?
என் அக்கா தான். எங்க அக்காவை நான் அடிப்பேன், மிதிப்பேன், கொஞ்சுவேன், கொலாவுவேன்.
சரி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஏய், என்ன இங்க வந்துட்டு என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க என்ன?
என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுறீ? என்ன என்னைய பத்தி உனக்கு தெரியுமா இருக்கு?
இங்க பாரு, என்னை பத்தி தெரியுமா உனக்கு? ஏய் சி கருமா, பொம்பளை நீ உள்பட கட்டிருக்கியா நீ? கருமா டவுசர் போட்டு வந்துருக்குற.
அது கபடி மேட்சுக்கு போனேன், அப்படியே வந்துட்டேன்.
ஆ சரி, யாரோட டைலாக் இது?
இது உங்க ஆளுதே சொல்லி கொடுத்தாரு எனக்கு. உனக்கு என்ன விண்டு விட்டுன்னு தெரிக்குதோ? இங்க யாரு நீ நினைக்கிற மாதிரி இல்லை. நீ சத்த நேரத்தில் அம்புட்டே அவுத்து வச்சிருவே, ஏமாந்து போயிடுவேன்.
ஏய்,
ஒட்டி வச்சுட்டு வந்திருக்கேன்.
கொஞ்ச நேரம் வரைக்கும் ஓட்டு
நீ குரு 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 குருன்னு பாக்குறதுல இங்க ஒன்றும் வேலை இல்லை. போ, டவுசர் ஓட்டிருக்கியா?
விழுந்துடாம. உனக்கு தொண்டை சரியில்லைல்ல, அதுதான் டீ கொண்டு வந்திருக்காரு.
ஆமா, தொண்டைக்கா உள்ள கொண்டு போய் டீ வச்சிட்டியா மாமா? எனக்கு இல்லையா? இங்க வாயேன். ஏ ப்ளீஸ் இங்க வாயேன். மாமா, உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
நக்க.
கத்தரிக்காய் கூடை. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு.
ஏய்
என்ன வேண்டு பாக்குற என்ன? இந்த பாட்டு உனக்கு தெரியுமா? இந்த பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு?
ஏய்
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
ஏய், இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு, பாடுவே.
என்ன பாட்டு?
அண்ணன்.
இப்ப பாரு, சூப்பரா சூப்பரா. அண்ணன பாத்தியா பத்தி கேகேனா பாத்தியா பத்தி கே கே கு பாத்தி தோ பாத்தி தூ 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 பாத்தி தோ.
ஏ ஏ ஏய், நான் ஒரு பாட்டு பாடவா?
என்ன பாட்டு பாடு?
தூத்துக்குடி கூத்து.
கொத்தனார் ஃபேன்ஸ் ரொம்ப இருக்காங்க நீங்க. தூத்துக்குடி கொத்தனாரா? அந்த பாட்டு கேட்டீங்களா மச்சான்? தண்ணிக்கில கடக்கு பாம்பு.
ஏய் ஏய்,
தூத்துக்குடி கொத்தனார கெடுத்து குட்டியச்சராக்கிட்டாங்க.
அந்த பாட்டுல எங்க இருந்து கண்டுபிடிக்கிறாங்க?
அதெல்லாம் வந்து அது ஒரு தேவதையை பத்தி பாடின பாட்டு.
ஓ சரி சரி, நான் பார்த்தது இல்லப்பா.
நீ அந்த தேவதையை பார்த்துருக்கிறியா? நல்லா கண்ணாடி போட்டு மியா கலிஃபா மாதிரி இருப்பா. என்ன ஒரு நோக்கமாவே அங்கிட்டு இங்கிட்டு திரியிறிய என்ன
மியா கலிப்பானா என்னன்னு தெரியுமா உனக்கு?
உனக்கு தெரியாதால?
எப்படி இருப்பாங்க?
அது சூப்பரா இருக்கு, நான் உனக்கு காமிக்கிறேன் வா. மேல வந்துடுறேன்.
சரி.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நட நடப்பேன் ஆடு பொண்டுகளா சித்திரம் போலா சீரிப்பேன், ஆடு பொண்டுகளா சித்திரம் போலா சீரிப்பேன். போடு போடு போடு.
ஏய், இந்த ட்ரெஸ் உனக்கு யாருடி தைச்சது?
ஏய், கண்ட கண்ட இடத்துல கை வைக்காதடி.
என்ன கண்ட கண்ட இடத்துல இல்லை, இந்த தாவணி நல்லா இருக்கு அதனால என்ன?
ஏ
சே, அதிசயம் பண்ணாத. நீ எனக்கு சொல்ல, நான் அப்புறம் பேசாம நிற்பேன்.
ஏ அது பார், ஏ அப்படிலாம் பண்ணாதடி.
என்ன அதிசயம் மண்டைய பண்ணாத. இது யார் தைச்சது?
இது வந்து டெய்லர் தான் தச்சாரு.
எப்படி தைச்சாங்க?
இது கிடு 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 தச்சாரு.
சரி, நான்லாம் தைய கடையில் ஒன்று கொடுத்து அளவு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் கொடுத்து தைப்பேன்.
நீ எல்லாம் ட்ரெஸ் எப்படி தப்பே?
ம்,
அப்படி தச்சியெல்லாம் உனக்கு லூஸா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் பிரியெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
பிரியலா?
ஆமா, அது ஒழுங்கா அடிக்க மாட்டாங்க.
சரி. ஆ,
நான் எப்படி தெரியுமா ட்ரெஸ் கொண்டே கொடுப்பேன்?
எப்படி கொடுப்ப?
அளவு துணியெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டேன்.
சரி.
துணி அந்தாலே வச்சிருப்பேன்.
எந்த ஆளு?
டெய்லர்காரன்.
டைலர்காரு. சரி, எடுத்துட்டு.
நான் எடுத்துட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை, நான் மட்டும்தான் போவேன்.
ஆ, அப்புறம் எப்படி தைப்பாங்க?
உன்ன மாதிரி எவ்வளவு இழிச்சாவா வச்சிருக்க போய் முதல்ல கொடுத்துருப்பான்ல.
ஓ, நீ அளவு எடுத்துக்குவ போல. அளவு சரி
அதெல்லாம் இல்லை. உன்ன மாதிரி நீ இப்போ போய் தாவணி தைக்க கொடுக்குறேன்னு வச்சுக்கியே, உன்ன மாதிரி எவ்வளவு கொடுத்துருப்பான்.
சரி, கொடுத்துருப்பா.
நான் போய் டைலர்கிட்ட டைலர் மாமா அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஐயோ, சரி.
ஏதாவது துணி இருக்கான்னு கேட்பேன்.
ஆ,
அந்த டெய்லர் இந்த மாதிரி தான் உட்காந்துருப்பேன்.
ஏய், இப்படி உட்காந்தா எப்படி தைப்பார் அவரு?
அவர் நல்லா தப்பாண்டி இருந்தாலும் ஏதாவது துணி இருக்கான்னு கேட்பேன்.
அப்படியா? சரி. ஆ,
அவன் உடனே புதுசாக ஒருத்தி வந்து எனக்கு கொடுத்த அந்த துணியை பாரு அப்படின்னு தூக்கி காமிப்பாரு.
சரி. ஆடாடா.
எனக்கு இந்த துணி பிடிச்சிருக்கு, எனக்கு தச்சு தருவியான்னு கேட்பேன்.
சரி. ம் ம், ஐயோ.
உடனே அவன் சொல்லுவார், உனக்கு இல்லாததா, எனக்கு என்ன செய்வேன்னு கேட்பார்.
சரி.
நான் உடனே தாவணி எப்படி இப்படிம்பேன் இப்படிம்பேன்.
எப்படி இப்படி பண்ணா எப்படி தைப்பாரு?
இப்படி பண்ணா உடனே பிடிச்சுக்குவாரு.
ஆ, சரி சரி.
அளவு துணியெல்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கே தச்சுரு அப்படிம்பேன்.
ஆ,
போய் டட்டேன்னு எல்லாத்தையும் அவுத்து போட்டு நின்றுவேன்.
தன்னது எல்லாத்தையும் அவுத்து போட்டுருவியா?
ஆமாடி.
அப்படி பார்த்த உடனே தைச்சிருவாரா?
ஆய், எதுக்கு வா.
நானும் ஒரு நாளைக்கு வரேன்டி, இதுல ஃப்ரீயா தைச்சு கொடுப்பார்ல.
அவர் என்னைய பார்க்க ஒரு அடி பட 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 படப்படான்னு அடிக்க.
சரி. ஐயோ, இது எங்கேயோ இடிக்குதே.
அவர் என்னைய பார்க்க இன்னொரு அடி.
இது பழைய டயலாக்.
பட பட படபடான்னு அடிக்க அழகா அடிச்சு என் கையில கொடுத்துருவார்.
அடடடடா.
எப்படி நீ உனக்கு ஞாபகப்படுத்துற, நீ பழச ஞாபகம் மறக்க கூடாதுல்ல. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி, எனக்கு ஒரே ஒரு தடவை தாண்டி ஆயிருக்கு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏ சீ போடி அங்கிட்டு.
என்ன உனக்கு ஆயிருச்சா?
ஆ, எனக்கு ஒரு 4-5 தடவை ஆயிடுச்சு.
என்ன? சரி, ஒன்னேன்னு கேக்குறேன், எப்படி சமாளிக்கிற?
நல்லா தான் சமாளிக்கிறேன்.
என்னால சமாளிக்க முடியல.
முடியாது, ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். நான் சொல்றேன்.
சரி,
ஆனா நான் கல்யாணம் பண்ணதெல்லாம் இந்த வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேன்.
என்ன சொல்ற?
எடுவட்ட பயலுக்கு அம்புட்டு பேரும் தூக்க வச்சு வந்துருச்சு வியாபாரம் பார்க்குறாங்க.
என்னென்ன வியாபாரம்?
முதல்ல அந்த பால்கோவாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
ஐயோ, வாழ்க்கை பால் போல இருக்கிறது கண்டி.
அப்படி நினைச்சு தான் கல்யாணம் பண்ணேன்.
சரி சரி.
இவன் காலையில வியாபாரத்துக்கு போறான்ல, எடுவட்ட பையன் அதே ஞாபகத்துல வீட்டில் வந்து விழுந்தடிச்சு தூங்கிடுறேன்.
சரி, பாவம்.
நைட்டு 12 மணி இருக்கும்.
சரி.
திடீர்னு தூக்க வச்சு வந்துருச்சு வியாபாரம் பார்க்குறேன்.
ஐயோ, எப்படி?
எப்படின்னு கேளு. அன்பார்ந்த பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் உயர்தர பால் பண்ணையில் தயார் செய்யப்பட்ட அற்புதமான பால்கோவா விற்பனை பண்றோம். நம்ம கிட்ட 10 ரூபா பாக்கெட் இருக்கு, 20 ரூபா பாக்கெட் இருக்கு, 40 ரூபா பாக்கெட் இருக்கு.
ஆடாடா.
40 ரூபா பாக்கெட் வாங்கிட்டீங்கன்னா கம்பெனி விலையில 5 ரூபா தள்ளுபடி பண்ணி 35 ரூபாய்க்கு தர வச்சிடுறேன்.
சரி.
அவன் அலோன்ஸ் பண்ண அரை மணி நேரத்துல அம்புட்டு பயலையா வீட்டு வாசம் முன்னாடி வந்து நிக்கிறாங்க.
ஏய், நல்ல வியாபாரம் முடி.
5 ரூபா தள்ளுபடி பண்ணி பால்கோவா தெரியாமல எனக்கு கொஞ்சோண்டு குடுடின்னு கேட்கறாங்க.
கொடுக்க வேண்டிய தன்னாடி எடுவட்ட முண்டை.
அப்படி ஓடி நான் இங்க பால்கோவா வச்சிருக்கேன், பஞ்சை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உன் மோர கட்டையில.
ஐயோ,
அத்தோட உடனே நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். விலங்கா மண்டையோர் எப்படி உட்காந்து செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கேன் உன்னெல்லாம் எந்த மயிர்னோட விளங்காது.
அப்புறம் எப்படி இருக்கும்? ஆமா.
நான் என்ன பண்றது? அத்தோட உடனே நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி, டைவர்ஸ் பண்ணிட்டு சார் வாழ்க்கை மனமா இருக்கிறது கண்டி வெள்ளை பூண்டு கண்ணப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு வெள்ளை பூண்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன். அப்படி நினைச்சு தான் கல்யாணம் பண்ணேன்.
சரி,
இவன் 12 மணினா அந்த நாசமா போனவன் 1 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன்.
எந்திரிச்சு வெள்ளனை வியாபாரத்துக்கு போகணும்ல.
1 மணிக்கு எந்திரிச்சு நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு, பூண்டு அள்ளி பாருங்க பொலவலான்னு கொட்டுங்கிறேன்.
சரி, எங்க அப்ப நீ என்ன போற?
பூண்டு என்ன இங்கே உற்பத்தி ஆகுது?
எங்க பார்க்க போற?
பூண்டு எங்க எங்கே உற்பத்தி ஆகுது? போடா ஒண்ணுக்கு போடா.
நீ காலை தூக்கணும்னு அவரு நினைச்சிட்டாரு.
இங்க வந்து பொழந்துக்கிட்டு பாக்குறேன்.
இத கொண்டுகிட்டு வந்துட்டு போயணும்.
அத்தனை அவனையும் நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி,
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு சப்போட்டாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
வாழ்க்கை சப்போர்ட்டா இருக்கிறத கண்டி.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
சரி,
இவன் 12 மணி, இவன் 1 மணினா இவன் இடையில 12:30க்கு எந்திரிச்சிட்டேன். கிலோ 10 ரூபாய்க்கு விற்பான் போல சப்போட்டா பழத்தை.
சப்போட்டா பழத்தை எந்திரிச்சு
12:30க்கு எந்திரிச்சு சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா, கீழே பொத்து கீழே பொத்து கீழே பொத்து.
என்ன பண்ண?
கிலோ 10 ரூபாய தாண்டி கீழே ஒத்து கீழே ஒத்து கீழே ஒத்துங்கிறான். நைட்டு ஃபுல்லா பொத்திக்கிட்டு கிடக்குறேன்.
நான் என்ன செய்வேன்? அதுவும் பொறுப்பில்லையா?
என் வாழ்க்கையே அந்த சிந்தனா போச்சு.
சரி விடு, நீ அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதானே?
வீட்டுக்கு போயிட்டேன்.
அம்மா வீட்டுக்கு போயிட்ட. சரி விடு, வாழ்க்கையே வேணாம் நம்மளுக்கு.
எங்க அண்ணா எங்க ஆத்தா அப்ப என்ன தெரியுமா பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க?
நான் சின்ன பிள்ளையா இருக்கவும் எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆமா ஆமா. எத்தனை தாண்டி?
ஆமா, ஆனா இவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டா இருக்கேன் அவன்.
என்ன சொல்ற?
அந்த நாசமா போனவன் இந்த நாசரக்காரனோட சேர்ந்தவனா இருப்பான் போல இருக்கு.
சரி, என்ன நாசுரம் வாசிக்கிறாரா?
இல்ல, அவன் ரொம்ப டிஃபரெண்டா இருக்கேன்.
என்ன பண்ணிருப்பாரு?
நின்னாலும் போடுறேன், நிமிந்தாலும் போடுறேன், உக்காந்தாலும் போடுறேன்.
என்ன தடி?
நீ நினைக்கிற மாதிரி இல்ல, குசு போடுறாட்டி.
ஏய், இவர் 2-3 முட்டை சாப்பிட்டாரு தெரியுமா? தெரியுமா?
யாரு?
நான்
ஐயா போட்ட அடிச்சு தள்ளுறாட்டி சடார் மடார்.
ஏய், நல்லா தெரியுதா உனக்கு?
எனக்கு எங்க நல்லா தெரியுது, அவனுக்கு நல்லா தெரியுது போல் இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்?
சரி
கஷ்டப்பட்டு ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வந்த ரெண்டே நாள்ல தட்டார்னு விட்டு கிழக்கு சோத்த ரெண்டா இடிச்சிட்டேன்.
சரி, ஐயோ
செவருக்கு பின்னாடி இந்த இவன் தான் உட்காந்து தவுள் அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பான் போல் இருக்கு.
சரி,
அடிச்சு அடியில ஓனா பிடிக்கிற மாதிரி உட்காந்துருக்கான் பாரு இவன்.
அதுலதான் அவர் உடஞ்சு போயிட்டார் அப்படி.
ஆளு இப்படி இருந்தவன் இப்படி போயிட்டான்டி.
ஆமா, ஐயோ சரி, எழுப்பிட்ட.
நான் என்ன பண்ணுவேன்? கஷ்டப்பட்டு கட்டி செவத்தை எழுப்பிட்டேன். ஆனா இவனுக்கு பின்னாடி போறது மட்டும் நிக்கல.
அதுக்கு என்ன ஏதாவது சூடு அடைக்க வேண்டியதானே?
அப்பப்ப போடா எங்க வச்சு அடைக்க செவத்தை, இங்க அடைச்சா செத்து போயிருவேன்.
சரி, அப்படியா?
வீட்டுக்குள்ளே பொத்தி பொத்தி வச்சிருந்தேன்.
சரி, ம் சரி,
உடனே அவன் சொன்ன, அடியே பொண்டாட்டி பொண்டாட்டி, என்னால உள்ள இருக்க முடியல, ரொம்ப போர் அடிக்குது, என்ன எங்கிட்டாவது வெளியே கூட்டிட்டு போடின்னா.
எத்தனை நாளைக்கு தான் மனுஷன் உள்ளே இருப்பாரு? சரி,
இவனை பத்தி தெரிஞ்சவனா சும்மா இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
தியேட்டருக்கு படம் பார்க்க கூட்டிட்டு போனேன்.
ஓ, படம் பார்க்க போனீங்களா ஜாலியா?
ஆமா, அந்த நேரத்துல அருமையான பழைய படம் ஒண்ணு போட்டிருந்தாங்க, அன்பே வா,
சரி, என்ன படம்? அன்பே வா. ஏய், வேற லெவலடி, எப்படி இருக்கும் அந்த குதிரை வண்டியில?
எம்ஜிஆர் சரோஜா தேவி நடிச்ச படம். அதுல கூட சூப்பரான பாட்டு ஒண்ணு வருமே, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுதே சொர்க்கம், கண்ணூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். இந்த வண்டியில இந்த பாட்டுல என்ன ஸ்பெஷல்?
என்னது?
இந்த குதிரை வண்டி கிடுக்கிடுக்கு கிடுக்கிடுக்குன்னு ஓடும்.
சரி,
எம்ஜிஆர் சரோஜா தேவி அதுல உட்காந்து சாலியா பயணம் பண்ணுவாங்க.
எவ்வளவு அழகா நடிச்சிட்டு வருவாங்க தெரியுமா? சரி,
தியேட்டர்ல என் தலைவனை பார்க்கவும் அம்பிட்டு இந்த பாட்டை கேட்கவும் அம்பிட்டு பேரும் கையை தட்டி விசில் அடிச்சு பறக்க விடுவாங்க.
சும்மாவா இருக்கணும்ல.
தியேட்டரே கோலாகலமா இருந்துச்சு.
ஆமா ஆமா.
என் புருஷன் இவனோட சேர்ந்தவன் நல்லா உக்காந்து படம் பார்த்தேன்.
சரி சரிடி.
உள்ள போகும்போது பசிக்குதுன்னு கொஞ்சோண்டு கொண்ட கடலை கேட்டேன்.
ஆட பாவி சிரிக்கி,
வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போனேன்.
அதையா கொடுக்கணும் நீ? சரி.
நல்லா உக்காந்துக்கிட்டு இருந்தா திடீர்னு இந்த கொண்ட கடலை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹா,
எடுவட்ட பயலுக்கு குசி வந்துருச்சுடி.
அடி உன் சாலி கீழே ஏதாவது பிடிச்சி அடைச்சிருக்கலாம்லடி.
ஐயா ஐயா, நல்லா சேர்ல உக்காந்துருந்தவன் திடீர்னு தெர சைடு திரும்பி தட்டார்னு போட்டான் பாரு.
என்ன ஆணுச்சு?
தெர ரெண்டா கிழிஞ்சு குதிரை வண்டி முறிஞ்சு எம்ஜிஆர் ஐயா அங்கிட்டு கிடக்குறாரு, சரோஜா தேவி அம்மா செத்து வைக்கிட்டு கிடக்குது.
ஐயோ,
குதிரை ரெண்டு செத்தே போச்சுடா.
நான் என்ன செய்வேன் அப்புறம்? எப்படி போவாங்க அவங்க?
ரொம்ப முக்கியம் போறது.
தேட்டருக்கார என்னை பிடிச்சி கட்டி வச்சுக்கிட்டேன்.
சரி.
எடுவட்ட முண்டை ஃபைனை கட்டிட்டு தான் வெளியே போகணுண்டேன்.
என்ன பண்ண, எப்படி கட்டுன?
ரெண்டு வயல் வச்சிருந்தானே, அதை ஒத்திக்கி வச்சு கட்டுனேன்.
சரி,
இனிமேல் எவனையுமே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு லவ் பண்ணலான்னு முடிவெடுத்து
போதும் போதும், இந்த அப்புறம் அடிச்சுன்னு வச்சுக்க, மண்டை திருச்சி பெரிய வச்சுக்க.
அந்த லவ் பண்ற கதையை next year come to this மேடை.
ஏற்கனவே உன் தொண்டை அப்படிதான் இருக்கு. நீ பேச.
மாமா
ஏன் உன் தொண்டை கட்டுனுச்சு? ஏன் உன் தொண்டை கட்டுனுச்சு?
இந்த இவன் தான் காரணம். அதுக்கு பிபி ஊதி பிபி ஊத சொல்லித்தரேன்னு கூட்டிட்டு போனேன் தானு.
என்ன வேலை பார்த்த? சரி, வேற எதாவது ஊத வச்சுட்டாரா?
பிபி நினைச்சு அந்த ஆளு பிபி நினைச்சு உன்னை தூக்கி காமிச்சா, இந்த இதை ஊதுன்னா நானு நம்பி ஊதிட்டேன்டிய. அந்த பிபியை தொண்டை வர இறக்கிட்டான்டா. அதுல கட்டின தொண்டதை இவனை நம்பி நீ ஒரு நாள் பிபி ஊத போ. நீங்க ஊதிட்டீங்களா?
அது வேற கணக்கு, அது வேற கணக்கு,
நிப்பாட்டு கடி, நிப்பாட்டியா நிப்பாட்டியா.
அது ஆள் மாறாட்டம்.
ஐயோ ஐயோ, கடைசியாக நல்ல வேலை, சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமா.
கடைசியாக ஒரு தாழ்மையான வேண்டுகோளை மட்டும் வச்சுட்டு போயிடுறேன்.
என்னது
நீங்களும் பிபி ஊத கற்றுக்குங்க. உங்ககிட்ட சொல்றேன்.
என்னது?
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. கடைசியாக ஒரு தாழ்மையான வேண்டுகோளை மட்டும் வச்சுட்டு போயிடுறேன். இந்த அற்புதமான திருவிழா நேரத்தில் நீங்களாம் சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்படி திருநங்கை கட்டை போட்டு வந்து உங்கள் மத்தியில் உங்களை சிரிக்க வச்சேன், ரசிக்க வச்சேன். அது மாதிரி நம்ம ஏரியாவில், நம்ம தெருவில், நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது திருநங்கைங்க இருந்தாங்கன்னா தயவு செய்து கையெடுத்து கேட்டு கும்பிட்டுக்கிறேன். அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. நம்மளோட அன்பானவங்க, அறிவானவங்க, புத்திசாலிங்க திருநங்கைங்க. அவங்களுக்காக நல்லா ஜோரா ஒரு கைதட்டுக்க பார்க்கலாம்.